அன்பும் பண்பாளர்களும் சான்றோர்களும் நிறைந்த இனிய பராசர ஜோதிட மணிமன்றத்தில் உள்ள அனைத்து குருமாரர்களுக்கும் அடியேனுடைய இனிய வணக்கம். திருச்செங்கோட்டிலிருந்து சுபசக்தி லட்சுமணன் பேசுகின்றேன். இன்றைய நட்சத்திர சிந்தனையாக மிதுனராசியில் உள்ள திருவாதிரை, துலா ராசியில் உள்ள சுவாதி, கும்பராசியில் உள்ள சதயம், இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய தன்மைகளும் சிறப்புகளும். இதை காற்று ராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு காற்று ராசி என்று சொல்லக்கூடிய காம ராசி என்று சொல்லக்கூடிய போக ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனம் துலாம் கும்பத்திலே ராகு பகவானுக்கு அளிக்கப்பட்ட நட்சத்திரங்கள் இந்த திருவாதிரை, சுவாதி, சதயம். இது திருவாதிரை என்பது ஆற்றலையும் வலிமையும் குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஒரு ஏகபோக நட்சத்திரம். திருவாதிரையிலே உள்ள நட்சத்திரம் ருத்திரனை குறிக்கும். ருத்திரன் என்பது அளவில்லா ஆற்றலை உடையது. ஆக இந்த பசுபதியான ருத்தனை குறிக்கக்கூடிய ஆற்றலை உடைய நட்சத்திரமாக திருவாதிரை உள்ளது. இந்த திருவாதிரை காலபுருஷனுக்கு மூணாம் இடமாகிய மிதுனத்திலே புதனுடைய வீட்டிலே உள்ள ராகு, ராகு நின்ற இடத்தினுடைய அதிபதி போல் செயல்படக்கூடிய அமைப்பு ராகுவிற்கு எப்பொழுதுமே உண்டு. ஆக திருவாதிரையிலே ராகு என்பது புதனையும் மூன்றாம் இடத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு.
மூன்றாம் இடம் என்றால் ஆற்றல், மூன்றாம் இடம் என்றால் சாகசம், மூன்றாம் இடம் என்றால் திறமை, மூன்றாம் இடம் என்றால் ஊக்கம், துணிவு. மேலும் தகவல் தொடர்பிலே மிக பிரகாசமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவைகளையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது திருவாதிரை என்பது ஒரு புலனாய்வு நட்சத்திரமாகும். புலனாய்வு நட்சத்திரம், துப்பறிவாளக்கூடிய சிந்தனைகள் திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். துப்பறிவு எண்ணம் இருக்கும், அலாதியான கற்பனை இருக்கும். ஒரு பின்னோக்கு நிலையே ஒரு விஷயங்களை விவரித்து சொல்வதிலே அற்புதமாக விவரித்து சொல்லுவார்கள். அதனுடைய இடம், பொருள், நிலைப்பாடுகளையெல்லாம் உணர்ந்து அதை கதைகளாக சிறப்பாக சொல்லக்கூடிய அமைப்பு உடையவர்கள், கட்டமைப்பு கூடியவர்கள். அதாவது ஒரு கான்வர்சேஷன் என்ற டாபிக்கில் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி, ஒரு திரைக்கதை அமைப்பிலே இவர்கள் எல்லாம் அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமாக விளக்கி சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த சென்சஸ் உணர்வு, அந்த தன்மை இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. விவரிக்கும் தன்மை, அந்த அதாவது ஒரு பின்னணியிலே இருக்கக்கூடிய ஒரு இது சொல்லக்கூடிய சூழ்நிலை. அதாவது ஒரு நிகழ்ச்சி எங்கேயாவது நடந்திருக்கும், அந்த நிகழ்ச்சியிலே பின்னாடி இந்த மாதிரி தான் இப்படித்தான் இருக்கும், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கும், இந்த கால சூழ்நிலையிலும் காரணிகளையும் கண்டுபிடிப்பதிலே இவர்கள் வல்லவர்கள். அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரர்கள் எப்படி இருப்பார் என்று அடிக்கடி கவனித்து கொண்டே இருப்பவர்கள் திருவாதிரை தான். தான் உண்டு தன் வேலை உண்டு, இவர்கள் எப்பொழுதும் செல்ல மாட்டார்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் எப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள், என்ன மாதிரியெல்லாம் இருக்கிறார்கள் என்று உஷாரான தன்மையிலே இருப்பார்கள். இவர்களுக்கு அது தனிமையிலே இருப்பதற்கு இவர்களுக்கு திருவாதிரைக்காரர்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஒரு விஷாலமான ஒரு தன்மையிலே இருப்பார்கள். அதே சமயத்திலே தன்னுடைய மனத்திலே இருப்பதை எடுத்து வெளியிலே சொல்ல மாட்டார்கள். திருவாதிரையில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உள்கிடக்கையே உள்ளுக்குள் இருப்பதை உணர்ந்து அறிவதற்கு மற்றவர்களால் முடியாது. அவர்களால் ஏதாவது சொன்னாதான் அவருடைய ரகசியம் அவர்களிடம்தான் இருக்கும். ஆனால் அடுத்தவர் ரகசியத்தை கவர்ந்து இழுப்பதிலே துப்பறிவதிலே மிக சிரமையாளராக இருப்பார்கள். அதே மாதிரி இவர்கள் திருவாதிரையில் இருப்பவர்கள் வாகனம் இயக்குவதற்கு விருப்பமுடையவர்களாக இருப்பார்கள், திறமையுடையவர்களாக இருப்பார்கள், கருவிகளை இயக்குவதற்கு திறமையுடையவர்களாக இருப்பார்கள். இதனுடைய அதிபதி ருத்ரன். கோபாவேசம் இருக்கும்.
கோபாவசமுடையவர்கள் இந்த திருவாதிரையிலே பிறந்தவர்கள். அகங்காரம் என்று ஆங்காரம் என்றும் சொல்லக்கூடிய தன்மை உடையவர்கள். தனக்கு கீழே உள்ளவர்களை சற்று ஏளனமாக பார்க்கக்கூடிய தன்மையுடையவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அடுத்து துலா ராசியிலே உள்ள சுவாதி. துலா ராசியிலே உள்ள சுவாதியானது வாயு பகவானுக்கு உரியது. வாயு பகவானுக்கு வாயு தத்துவத்திலே அமைந்துள்ள ஒரு நட்சத்திரம். ராகும் வாயு காரக தத்துவமுடைய ஒரு நட்சத்திரம், ஒரு பிரில்லியண்டான நட்சத்திரம். சுவாதி என்பது தீபம், அதாவது நெருப்பு என்பது வேறு, தீபம் என்பது வேறு. தீபம் என்பது ஒரு ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையுடைய ஒரு வெளிச்சத்தை குறிக்கக்கூடியது. இது ஒரு கலங்கரை விளக்கமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டிலே வீட்டிலே ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணை சுவாதி நட்சத்திரத்திலே மணமுடித்து கொடுக்க அந்த பெண்ணும் சிறப்பாக வாழ்வார். தாரை வார்த்து கொடுத்த தகப்பனுக்கும் மிக அற்புதமான யோகங்களை தரும் என்பது ஒரு சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ள விதி. அதனால் சுவாதி நட்சத்திரத்திலே விவாகம் செய்வது, பெண்ணை தாரை வார்த்து தருவது மிக உத்தமம். ஏன் என்று சொன்னால் ஏழாம் இடத்தினுடைய தன்மை, ஏழாம் இடத்திலே தேவகணம் பொருந்திய நிலையிலே அவர்கள் தாரை வார்த்து கொடுக்கின்ற அளவு போக செல்வங்கள், போக போக்கியங்கள் நிறைந்து மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை குறிக்கும் ஜீவ நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். இவற்றிலே இருப்பவர்கள் சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அனுகூலமான சிந்தனை உடையவர்கள், நட்புறவு மேற்கொள்பவர்கள் என்றே சொல்லலாம். அடுத்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்திலே ருத்ரன், சாரி சதய நட்சத்திரத்தில் யமன், யம பகவான் அவதரித்த நட்சத்திரம் என்று சொல்லுவார்கள். சதயம் என்பது ஒன்றை நூறாக்குவது, ஒன்றை நூறாக்குவது. அதே போல பேரும் புகழையும் பெற்றுத்தரக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். ஒரு மங்காத புகழ் வேண்டும் என்று சொன்னால், அழியாத புகழ் வேண்டும் என்று சொன்னால், ஒரு சதய நட்சத்திரத்திலே அவர்கள் ஒரு காரியத்தை நல்ல ஒரு யோக உள்ள நாட்களிலே, சிறப்புள்ள நாட்களிலே சதய நட்சத்திரத்தன்று தொடங்குவார்களால் அவர்கள் ஒன்றுக்கு நூறாக பெருகி மங்காத புகழையும் செல்வாக்கையும் பெற்றுத்தரும் என்பதில் ஐயமில்லை. இதற்கு சொல்லவென்று சொன்னால் ராஜராஜ சோழனுடைய அழியாத புகழ், அவர் சதய நட்சத்திரத்திலே பிறந்தார் என்று சொல்லி சதய விழா எடுப்பார். அதே மாதிரி கேரளாவிலே சதய திருநாள் என்று மன்னரே இருந்தார்.
அந்த சதயத்தில் பிறந்தனால் சதய திருநாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன்னர் கேரள நிலையிலே இருந்தார். இந்த மாதிரி பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு அம்சமான அமைப்பு இந்த சதய நட்சத்திரத்திலே உண்டு. இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே லாப நோக்கோடும் இருப்பார்கள். அதே சமயத்திலே தன்னுடைய லாபத்தை விரும்புவார்கள். அதே சமயத்திலே மற்றவர்களுக்கு உதவுவதிலே பரந்த மனப்பான்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். சதய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தால் இந்த உதவும் குணம் உடையவர்கள். ஒரு நால்வருக்கு ஏதாவது ஒரு போனோம்னா கூட, எங்கேயாவது போனோம்னா ஒரு 4 பேரோட போகிற போது இவர் தனக்கான பொருட்களை வாங்க மாட்டார். அடுத்தவர்களுக்கும் பொருட்களை வாங்கி தரக்கூடிய பழக்கமுடையவர். அதாவது உண்ணும் உணவு ஏதாவது வாங்க கடையில் வாங்கினார் என்று சொன்னால் பண்டம், தின்பண்டங்கள் போன்றவற்றையோ இல்லை மற்றவைகளை வாங்கும்போது மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் விதத்தில் தான் வாங்கி உண்ணக்கூடிய அமைப்பு உடையவர். அதே போல் செயலாக்கத்திலையும் வந்து சரி, நாலு பேருக்கு பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் எந்த ஒரு சிந்தனையும் செய்வார். தான் மட்டும் பயன்பட வேண்டும் என்கின்ற இயல்பு தன்மை இவர்களிடம் சதய நட்சத்திரக்காரரிடம் இருக்காது. அதே போல் இந்த சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆசைகள் அதிகம் உண்டா? ஆசைகள் அதிகம் இருக்கும். ஆசைகளும் அதிகம் உண்டு. லாப நோக்கம் அதிகமாக இருக்கும். வெற்றியாளராகவும் இருப்பார்கள். சிறந்த ஊக்கம் கொடுப்பவர்களாக, மற்றவர்களுக்கு ஊக்கம் கொடுப்பவர்களாக, முன்மாதிரித்தனம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எடுத்த காரியத்திலே வெற்றி பெறுவதற்குண்டான தன்மையையும் பாங்கையும் திட்டத்தையும் வைத்துக்கொண்டு செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். குறித்த காலத்தில் குறித்த நேரத்தில் செயல்பட வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் என்று கூறி இந்த வாய்ப்பை நல்கிய அட்மின் ஐயா அவர்களுக்கும் குழுமாரருக்கும் அனைவருக்கும் நன்றியை கூறி அமர்கின்றேன். வாழ்க வளமுடன். அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா.